சுவிட்சர்லாந்தில் நீங்கள் ஆசைப்படும் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தரும் முதல் தமிழர் நிறுவனம் ஸ்கை ஆட்டோ ஆகே. நீங்கள் சுவிட்சர்லாந்தில் எங்கிருந்தாலும் குறைந்த வட்டி வீதம், சிறந்த காப்புறுதியோடு உங்கள் கனவு வாகனத்தை உங்கள் வீடுகளுக்கே கொண்டு வந்து தருகிறோம்.
நாங்க நம்புறது ஸ்கை அவுட்டோவை மட்டும்தான்.
நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் 5 நிமிட செய்திகளோடு.
சுவிட்சர்லாந்தில் சுமார் 300 மருந்துகளின் விலை குறைக்கப்பட்டுள்ளதாக சுகாதார அலுவலகம் அறிவித்துள்ளது. ஆண்டுதோறும் வழக்கமாக செய்யப்படும் செலவு திறன் மதிப்பீட்டின் ஒரு பகுதியாக இந்த ஆண்டு பல நூறு மருந்துகள் பரிசீலிக்கப்பட்டதில் அவற்றில் சுமார் 300 மருந்துகளின் விலை சராசரியாக 12% வரை குறைக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். விலை குறைக்கப்பட்ட மருந்துகளில் இதய நோய்கள், மூச்சுக்குழாய் நோய்கள் மற்றும் தொற்று நோய்கள் தொடர்பான பல முக்கியமான மருந்துகள் அடங்குகின்றன. இதன் மூலம் நோயாளிகள் மற்றும் மருத்துவ காப்புறுதி நிறுவனங்களுக்கு பெரும் நிவாரணம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சுவிட்சர்லாந்தில் மருந்து விலைகள் மதிப்பீடு 3 ஆண்டுகளுக்கு ஒருமுறை சுழற்சி முறையில் நடைபெறுகின்றன. இந்த மதிப்பீட்டின் நோக்கம் மருந்துகள் அவற்றின் மருத்துவ பயனுக்கு ஒப்பாக விலையிடப்பட்டுள்ளனவா என்பதை உறுதி செய்வதாகும். சுகாதார நிபுணர்கள் இது குறித்து கூறுகையில், மருந்து விலைகள் குறைக்கப்பட்டிருப்பது பொதுமக்களின் சுகாதார செலவினை கட்டுப்படுத்தும் முக்கியமான நடவடிக்கையாகும். குறிப்பாக நீண்ட நாள் நோய்களுக்கான மருந்துகளை தொடர்ந்து பயன்படுத்த வேண்டிய நோயாளிகளுக்கு இது குறிப்பிடத்தக்க நிவாரணமாக இருக்கும் என அவர்கள் தெரிவித்துள்ளனர். சுவிட்சர்லாந்தில் அக்டோபர் மாதத்தில் வேலை இழப்பு வீதம் சிறிதளவு அதிகரித்துள்ளதாக பொருளாதார செயலாளர் அலுவலகமான மாநில செயலாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. இந்த அறிக்கையின்படி நாட்டில் மொத்தம் 1,35,212 பேர் தற்போது வேலை இழந்தவர்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளனர். இது செப்டம்பர் மாதத்தை விட சுமார் 2,000 பேரால் அதிகமாகும். பொருளாதார செயலாளர் அலுவலகத்தின் விளக்கத்தின்படி இந்த உயர்வு பெரும்பாலும் பருவகால காரணங்களால் ஏற்பட்டதாகும். வருடாந்திர பருவ மாற்றங்களை கருத்தில் கொண்டு கணக்கிட்டால் வேலையிழப்பு வீதத்தின் உயர்வு மிகச் சிறியதாகவே உள்ளது. இந்த நேரத்தில் வேலை தேடுபவர்களின் மொத்த எண்ணிக்கை சுமார் 2,20,000 உயர்ந்துள்ளது. இதனால் வேலை தேடுபவர்கள் வீதம் 4.7% உயர்வடைந்துள்ளது. மாறாக பிராந்திய வேலைவாய்ப்பு மையங்களில் பதிவு செய்யப்பட்ட வேலை வாய்ப்புகள் 6% மேல் குறைந்து சுமார் 35,000 தாழ்ந்துள்ளன. சுவிட்சர்லாந்தில் இவ்வாறான சிறிய பருவகால வேலை இழப்புகள் பெரும்பாலும் சுற்றுலா, கட்டடத்துறை மற்றும் விவசாயம் போன்ற துறைகளில் காணப்படும் இயல்பான மாற்றங்களாக நிபுணர்கள் கூறுகின்றனர். எனினும் பொருளாதார மந்தநிலை தொடர்ந்தால் வரவிருக்கும் குளிர்கால மாதங்களில் வேலைவாய்ப்பு சந்தை மேலும் சவால்களை எதிர்கொள்ள வாய்ப்புள்ளதாக பொருளாதார நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதேவேளை சுவிட்சர்லாந்தில் வேலையில்லா திண்டாட்டம் அதிகரித்து வருவதாகவும் பட்டம் பெற்றவர்கள் பலரும் கூட பாதிக்கப்பட்டு வருவதாகவும் ட்ரிபியூன் டி ஜெனீவா என்னும் செய்தித்தாள் தெரிவித்துள்ளது. தகவல் தொடர்பு துறையில் வெளிநாட்டவர்களுக்கு பணி வழங்கப்படுவதும் செயற்கை நுண்ணறிவின் தாக்கமும் பெரிய அளவில் பாதிப்பை ஏற்படுத்தி வருவதாக ETH Zurich நிறுவனம் மேற்கொண்ட ஆய்வொன்றும் தெரிவிக்கிறது. குறிப்பாக கணினி துறையிலும் மொழி ஆசிரியர்கள், மொழிபெயர்ப்பாளர்கள் மற்றும் மார்க்கெட்டிங் துறையிலும் பணியாற்றுவோர் எண்ணிக்கை நுண்ணறிவின் தாக்கத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளதாக இந்த ஆய்வு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. 2026ஆம் ஆண்டில் உலகின் பாதுகாப்பான பயண இடங்களின் பட்டியலில் சுவிட்சர்லாந்து முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. டாப் 10 பட்டியலில் Canada, Australia, Netherlands, Iceland, Austria, New Zealand, ஐக்கிய அரபு அமீரகம், ஜப்பான் மற்றும் அயர்லாந்து ஆகிய 9 நாடுகள் இடம்பெற்றுள்ளன. இந்த நாடுகளோடு இணைந்து சுவிட்சர்லாந்து பயணிகளுக்கு பாதுகாப்பு, கலாசாரம் மற்றும் சாகச அனுபவங்களை சமநிலையாக வழங்கும் சிறந்த இடமாக திகழ்கிறது. சுவிட்சர்லாந்தின் அரசியல் நடுநிலை, திறமையான சட்ட அமலாக்கம் மற்றும் அழகிய இயற்கை சூழல் பயணிகளுக்கு மன நிம்மதியான அனுபவத்தை வழங்குகிறது. ஆல்ப்ஸ் மலைகளில் நடைபயணம், பாரம்பரிய கிராமங்கள் மற்றும் கலாசார நிகழ்வுகள் ஆகியவை பாதுகாப்பான சூழலில் அனுபவிக்க முடியும். இந்த பட்டியலில் உள்ள நாடுகள் அனைத்தும் குறைந்த குற்றச் செயல்கள், நம்பகமான சுகாதார வசதிகள் மற்றும் நட்பு மனப்பான்மையுடன் பயணிகளுக்கு உகந்த இடங்களாக உள்ளன. நெதர்லாந்து தனது சைக்கிள் பாதைகள் மற்றும் இனம் கலந்த சமூகத்தால் பிரபலமானது. ஆஸ்திரியா மற்றும் நியூசிலாந்து சாகச பயணிகளுக்கு பாதுகாப்போடு இயற்கை அனுபவங்களை வழங்குகின்றன. ஐஸ்லாந்து மற்றும் ஆஸ்திரியா அமைதியான சுற்றுச்சூழலோடு கலாசார செழுமையை கொண்டுள்ளன. ஜப்பான் தனது ஒழுங்குமுறை மற்றும் மரியாதை கலாசாரத்தால் பயணிகளுக்கு பாதுகாப்பான இடமாக உள்ளது. ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் அயர்லாந்து பாதுகாப்புடன் சொகுசு மற்றும் மகிழ்ச்சியை தரும் இடங்களாக திகழ்கின்றன. இந்த 10 நாடுகள் 2026இல் பயணிக்க விரும்பும் அனைவருக்கும் பாதுகாப்பும் அனுபவமும் நிறைந்த பயணத்தை உறுதி செய்கின்றன. சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெறும் விதிமுறைகள் ஒவ்வொரு கண்டோனிலும் வேறுபட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இதனால் சில பகுதிகளில் குடியுரிமை பெறுதல் எளிதாக இருக்கலாம், சில பகுதிகளில் கடினமாகவும் இருக்கலாம். இந்த வேறுபாடுகளை தெளிவாக புரிந்து கொள்ள சுவிஸ் கூட்டாட்சி கவுன்சில் புதிய ஆய்வொன்றை தொடங்கியுள்ளது. எந்த கண்டோன்களில் குடியுரிமைக்கான அடிப்படை நிபந்தனைகள் தளர்வாக உள்ளன, எவற்றில் கடுமையாக உள்ளன என்பதை கண்டறிவதே இவ்வாய்வின் நோக்கமாகும். அரசு வெளியிட்ட அறிக்கையில் கண்டோன்கள் தங்களுக்கிடையே ஒருங்கிணைந்த முறையில் விதிமுறைகளை எளிமைப்படுத்தும் வாய்ப்புகளை ஆய்வு செய்ய வேண்டும் என்றும் ஒருமைப்பாட்டை ஏற்படுத்துவது குறித்து ஆலோசனை நடத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் குடியுரிமை பெறும் நடைமுறை உலகிலேயே மிகவும் கடுமையானதாக கருதப்படுகிறது. நீண்ட காலமாக நாட்டில் வசிப்பது, மொழித்திறன், சமூக ஒத்துழைப்பு, சுவிஸ் கலாசார பற்றறிவு ஆகியவை முக்கியமான நிபந்தனைகளாக உள்ளன. ஆனால் இவை ஒவ்வொரு கண்டோனிலும் மாறுபடும் காரணத்தினால் சமத்துவம் மற்றும் நீதி பற்றிய கேள்விகள் எழுந்துள்ளன. கூட்டாட்சி கவுன்சிலின் இந்த புதிய ஆய்வு எதிர்காலத்தில் சுவிஸ் குடியுரிமை வழங்கும் நடைமுறையில் சீர்திருத்தங்களுக்கு வழிவகுக்கும் என நிபுணர்கள் கருதுகின்றனர். இது நீண்ட காலமாக சுவிட்சர்லாந்தில் வசிக்கும் வெளிநாட்டு குடிமக்களுக்கு ஒரு முக்கிய முன்னேற்றமாக அமையக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது.